நியூ கலெக்ஷன் வைக்கிறாங்க அடிக்கடி.
நல்லா இருக்குது, புதுசாக இருக்குது.
குவாலிட்டி நல்லா இருந்துச்சு.
மொத்தத்தில் எனக்கு ரேட்டு நிறைவாக இருக்கும்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இப்போ அதுக்காக தான் அழைத்தார்கள். பாரதி என்பதற்காக மட்டும் நான் ஒப்புக்கொள்ளவில்லை. நான் பாரதியைப் போல வாழ சின்னஞ்சிறு வயதிலேயே முயற்சி செய்ய ஆரம்பித்தேன். அப்போ பாரதியை போல வாழ்ந்து வருவதால் முழுமையா நீ மாறிட்டியா அப்படின்னா முழுமையே எதுவுமே இல்லையே. ஏன்னா நம்முடைய மரண நம்முடைய உடல் மரணத்திற்கு பிறகுதான் நம்மளை பார்த்து உலகம் சொல்லணும் எப்படின்னு. அது வரைக்கும் முழுமை கிடையாது. ஏன்னா லா டியானோ டாவின்சியுடைய மொனாலிசா ஓவியமே முழுமை பெறப்படவில்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ முழுமைங்கிறது நம்ம அப்படியே ஒரு அடி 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 அடியா எடுத்து விட்டு நகர வேண்டியதுதான். அப்போ பாரதியாக வாழ வேண்டும் அப்படின்னு சின்னஞ்சிறு வயதிலேயே. ஆகவேதான் பாரதியை பற்றி பேச வேண்டும். ஏன்னா இது வரைக்கும் அண்ணனும் சரி ஏகப்பட்ட சிறந்த பேச்சாளர்கள் எல்லாம் பாரதியை பற்றி பேசியிருக்கிறார்கள், எழுதியிருக்கிறார்கள். ஆனா ஒரு விஷயம் மட்டும் அவங்க பேசினதே இல்லை. ஏன்னா அனுபவம் இல்லை. அது என்ன நான் சொல்றேன், அதான் தியான பேச்சுன்னு, அதான் தியான பேச்சு. அப்போ அப்போ நான் யோசிக்கிறேன், சிறு வய சிறு வயதுலேருந்து யோசிக்கிறேன். எனக்கு பாரதினா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வீட்டில் நான் வீட்டிலலாம் வந்து எழுதாதேன்னு சொல்லி தான் வளர்த்தாங்க. நீ பாரதி மாதிரி இதாகிட்டேன்னா, ஏன்னா Bharathi is not a business man இல்லையா? பாரதி வர்த்தக அவருக்கு தெரியாது. பாரதியினுடைய கவிதைகளை சுற்றித்தான் சுதந்திர போராட்டமே இயங்கியது தமிழகத்துல. ஆனா பாரதி அந்த அரசியலை அப்படிதான் இயங்கியது. ஆனால் பாரதிக்கு அரசியல் தெரியாது. வெகுளி, ரொம்ப வெள்ளந்தி நம்மளுடைய ஊர் பாஷையில சொல்றதா இருந்தா. அப்படி இருக்கும் பொழுது நான் பாரதியை பற்றி யோசிக்கும் பொழுது எனக்கும் பாரதிக்கும் வாழ்க்கையினுடைய அந்த நிகழ்வுகள் அப்படியே பொருத்தமா இருந்தது. ஒன்று, தாய் இல்லை, அவருக்கு என்ன ஏழு வயது, எனக்கு நான்கு வயது. அதற்கு பிறகு அப்படியே பார்க்கிற பொழுது அவருக்கும் கணிதம் வராது, எனக்கும் கணிதம் வராது. மேத்தமெட்டிக்ஸ் அவராவது அஞ்சு மார்க் ஆறு மார்க் எடுத்துக்கலாம், நான் மைனஸ்ல போவேன், எனக்கு மேக்ஸே வராது. அப்படி பார்த்தா அதுவும் ஆஹா அது பொருத்தமா இருக்கு. பிறகு பாரதி தன்னுடைய ஆசிரியர், பள்ளி ஆசிரியர் பணியை தூக்கி வீசுறார். நான் என்னுடைய ஐடி தொழிலை தூக்கி வீசுறேன். அப்ப நான் ரொம்ப அதிகமா சம்பாதித்து கொண்டு வந்தேன். காரணம், அவருக்கு இருந்தது சுதந்திர வேட்கை. ஸோ அப்போ வந்து அவர் பத்திரிகை துறையில் வரார், நானும் பத்திரிகை துறைக்கு வரேன், ஊடகத்துறை பொதிகை வரேன், இப்போ ஐடி துறை. அப்போ இப்படி இப்படி ஒரு இதாக இருக்குங்கிற போது நான் பாரதியிடமிருந்து வாழ்க்கையில் கடைபிடிப்பது கடைபிடித்தது கடைபிடிப்பது கடைபிடிப்பு கொண்டு கொண்டிருப்பது என்ன அப்படின்னா தியானம். அப்போ பாரதி ஏன்னா உலகத்திலேயே மகா கவிஞர்களிலேயே தியானம் செய்த ஒரே கவிஞன் பாரதி தான், யாரும் கிடையாது, யாருமே கிடையாது. எனக்கு பிடித்த தமிழ் பாடலாசிரியர் என்னோட குரு கண்ணதாசன் கூட தியானம் பண்ணல, வாலி தியானம் பண்ணல.
நம்முடைய வைரபாரதி அவர்கள் நம் பாட்டன் பாரதி அவர்களுக்கு கொள்ளு பேரன் என்றால் நான் அவனுடைய சொல்லு பேரன் என்பதில் எனக்கு பெருமையும் மகிழ்ச்சியும். இந்த நிகழ்வில் பங்கேற்று பேசவில்லை என்றால் இந்த நாளில் வேறு எங்கோ ஒரு இடத்தில் ஒரு கூட்டத்தை போட்டு பாரதியினுடைய புகழை நாங்கள் பாடிக்கொண்டிருப்போம்.
நன்றால் பாரதியை பேசாது மறைத்து நிராகரிக்கிறவர்களை நாங்கள் நிராகரிப்போம். ஏனென்றால் அங்கு என்னுடைய தமிழ் நிராகரிக்கப்படுகிறது. பாரதி நிராகரிக்கப்படுகிற இடத்தில் என் தமிழ் நிராகரிக்கப்படுகிறது, என் தாய் நிராகரிக்கப்படுகிறார். எங்கள் பாரதி தமிழை போற்றுகிறவருக்கு சிவனாகவும் தமிழை தூற்றுகிறவருக்கு யமனாகவும் இருந்தவன். அதனால் நாங்கள் தமிழை போற்றுகிறவர்களுக்கு சிவனாகவும் தமிழை புகழ்கிறவனுக்கு சிவனாகவும் தமிழை இகழ்கிறவனுக்கு எப்போதும் யமனாகவும் இருக்கும். இன்றைக்கு மதிப்புமிக்க பெருமக்கள் வந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வில் பங்கேற்க என்னை அழைத்த என்னுடைய அன்பிற்கினிய அண்ணன் அன்பு செல்வன், என்னுடைய போற்றுதற்கு வணக்கத்திற்குரிய பெருந்தகை ஐயா அர்ஜுனமூர்த்தி போன்றவர்கள் என்னை கேட்டாங்க, நீங்கள் வந்து விஜில் பாரதியை பேசுறதுன்னா பாகிஸ்தானில் கூட பேசுவேன், ஏன்னா எனக்கு பயம்ங்கிறது பரம்பரைக்கே கிடையாது. அச்சமும் பேடிமையும் அடிமை சிறுமதியும் இருக்கான் பாரதி. அதனால அது ஒன்றும் கிடையாது எங்களுக்கு. இது பாரதியை பேசுறதுன்னா ஒன்றை என் உயிருக்கினியவர்கள், பேரன்புமிக்க எனது பெற்றோர்கள், என்னிலும் இளைய என் தங்கைகள் தம்பிகள், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாரதி என்பவன் ஒரு பாட்டுக்காரன் அல்ல, அவன் பறந்து விரிந்த இந்த நாட்டுக்காரன் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். பாரதி மேலே தம்பி வைரபாரதி எனக்கு ஒரு காதல் அப்படிங்கிறார். காதல்லாம் கிடையாது, ஒரு பற்று. பற்றுன்னா எப்படி? பரம்பரை பற்று. ஏன் பாரதி மேல பாரதி மேல அளவு கடந்த ஒரு ஈடுபாடு, ஒரு பக்தி, அது பல்வேறு சொற்கள்ல நீங்க சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் எங்களுக்கு இருப்பது பாரதி மேல ஒரு வெறி. அது எனக்கு இருக்கிறது அடங்கா பெரும் வெறி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறிலே ஏப்ரல் மூன்றிலே அவன் நடத்தி கொண்டிருந்த சுதேசி மித்திரன் பத்திரிகையிலே எழுதுகிறான், ஒரு செய்தியை பதிவு செய்கிறான். இந்த நிமிஷத்தில் தமிழர்களின் அறிவு கீர்த்தி உலகமெல்லாம் போய் சேரவில்லை, நான் அறிவேன்.
போன நிமிஷத்தில் இருந்து அது தமிழ், அதனுடைய அறிவு, அறிவொளி மங்கி இருப்பதை நான் அறிவேன். போன நிமிஷம் போய் தொலையட்டும், இந்த நிமிஷம் நிச்சயமில்லை, அது சத்தியமில்லை. ஆனால் நாளை சத்தியம், நாளை பொழுது சத்தியம். உலகமெல்லாம் தமிழின் அறிவு ஒளி பரவும் வகை நான் செய்வேன், கொண்டு போய் சேர்ப்பேன். தமிழின் பெருமையை உலகம் முழுதும் கொண்டு போய் சேர்ப்பேன். அப்படி இல்லைனால் என் பேரை மாற்றி வைங்கடாங்கிறான். இப்ப நான் என்ன செய்யணும்? அந்த பாரதியின் பேரனாக நான் என்ன செய்யணும்? பாரதி உன் பேரை உலகம் முழுமை நான் கொண்டு போய் சேர்ப்பேன். பாரதி யார் என்று உலகம் பூரா சேர்ப்பேன். இல்லைன்னா என்ன ஆகும்? நான் தமிழனாக பிறந்த பிறவி பிழையாயிரும், என் பிறவி பயனற்று போயிடும். நான் தமிழனாக பிறந்தது தவறு என்று வரலாறு பதிவு செஞ்சிடும். இப்ப இந்த விழாவில் பாரதியை பற்றி பேசுகிறோம். வந்திருக்கிற உங்களை விட கேட்க ஆர்வமாக இருக்கிற நாற்காலியின் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ்வளோதான் அவர் தரார் பாருங்க, அவ்வளோதான் தமிழ. பாரதிங்கிறவன் படத்தில் நடிக்கல இல்லை, பிரச்சனை தானே. அவன் நினைப்பான், இந்த இந்த பதர்களுக்காடா நம்ம சோ போராடி சுதந்திரம் பெற்று கொடுத்தோம் ஏண்டா அப்படி நினச்சிப்பான். நீங்க பாரதியை இங்கே பேசிய தம்பி ஒரு யோகி ஞானி ஞானம்லாம் சொன்ன பாரதி எப்படின்னா, நீங்க அன்பிற்குரிய பெருமக்களே, ஒன்றை அறிவது அறிவு. தான் அறிந்த ஒன்றை எவ்விடத்தில் எந்த நேரத்தில் எப்படி பொருத்தி பேசுவது என்பதை உணர்த்துவது ஞானம். அதை உணர்ந்தவன் பாரதி. பாரதி ஒரு கவிஞன் அல்ல, மகா கவிஞன். ஏன் மகா கவிஞன்? காலம் உருவாக்கியவன் கவிஞன், காலத்தை உருவாக்கியவன் மகா கவிஞன். நீங்கள் பாரதியை கூறு கூறா அப்படி ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா, அவன் அவன் சித்தன்னு சொல்லுங்க, யோகின்னு சொல்லுங்க, ஞானின்னு சொல்லுங்க, அவனை தீர்க்கதரிசின்னு சொல்லுங்க, கால கணிதன்னு சொல்லுங்க, அல்லது அவனை அவதாரம் என்றே சொல்லுங்க, எப்படி பார்த்தாலும் அத்தனைக்கும் உலகத்தில் ஒருவன் பாரதி. உலக மானுடர்களில் நாம் ஒருவன், பாரதி ஒருவன். அவன் அந்த ஒருவனுக்கு அர்த்தம் வேறு, அந்த ஒருவனுக்கு அர்த்தம் வேறு. நீங்க இப்ப இங்க பேசிய தம்பி எல்லாம் குறிப்பிட்டாங்க எல்லாரும். இந்த வந்தே மாதரம், ஆடுவோமே பல்லு பாடுவோமே, அதுக்கு முன்னாடி ஐயா தொகுத்து வழங்கிய ஐயா பேர் என்னது, நீ இல்லை இங்கே முன்னாடி பேசிட்டு போனாங்களே வினாடி வினா பாலாஜி ஐயா கூட சொன்னாங்க, அதில் காட்டினாங்க. அதில் என்ன நீங்கள் கவனிக்கணும், பாரதி வந்து நாடு வந்து சுதந்திரம் அடையலை, நாடு சுதந்திரம் அடையலை. அவன் இருபத்தி ஒண்ணுல இறந்துடுறான், நாற்பத்தி ஏழுல தான் விடுதலை அடையுது நாடு. ஆனால் அவன் அதற்கு முன்பு அடைஞ்சிடறான். ஏடா போராடிட்டு இருக்கோம், அது அடையுமா அடையாதா அதுவா இதுவா அதெல்லாம் கிடையாது, அடையுது. ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று என்று சொல்றான். எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பதை ஆச்சுங்கிறான். அவன் முடிவு பண்ணிட்டான், சுதந்திரம் அடையல, அவன் அடைஞ்சிட்டான். அதான் கால கணிதம். அவன் தீர்க்கதரிசி, அவன் அடைஞ்சிடறான். நீங்க அதுக்கப்புறம் இருபத்தாறு வருஷம் தான் அடையிற அடையிற அவன் அடையிறான். அவன் அவனுக்கு தெரியுது அடையுறா, என் நாடு அடையுறான் அடையுதுறா அடையுதுங்கிறான். மாநிலம் நீ பிரிக்கல, மாநிலம் பிரிக்கல. அதுக்கப்புறம் பல காலங்களுக்கு அப்புறம் தான் மொழி வழியே தேசிய இனங்கள் நிலங்கள் பிரிக்கப்படுது. அவன் பிரிக்கிறான். வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்ப அவன் பிரிச்சிடறான். இது தமிழ்நாடு, அது கேரளா, அது ஆந்திரா, அது மகாராஷ்டிரா, அது பீகார், இது குஜராத், அவன் பிரிச்சிடறான். இதெல்லாம் ஒருத்தன் அதனால வேற என்ன என்னடா அதை சொல்லிட்டு இருக்கா, அப்ப நம்ம பேசுறதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க பைத்தியக்கார பையன். நமக்கு முன்னாடி பெரிய பைத்தியம் நம்ம பாட்டேன், அவன் பேசிட்டு இருந்திருக்கான், இதாண்டா நடக்கும்னு அவன் தீர்க்க. அதான் சொன்னான் கால கணிதம் கணிக்கிறான். அதனாலதான் அவன் காலத்தை உருவாக்கிய கவிஞன், மகா கவிஞன். ஞானத்தில் பாடுறான், இதாண்டா நடக்கும், பாடுறான் நடக்குது. வியந்து போய் வாங்கி என்னடா ஒருத்தன் இப்படி வந்து எவனா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயசுலாம் வாழ்றான், அவன் முப்பத்தொன்பது வயசுலேயே முடித்திடுறான் வாழ்க்கையை. என்னை கேட்பாங்க, பாரதிக்கு வந்து டிசம்பர் பதினொன்னு தான் பிறந்த நாள். இல்லை.